ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் அப்புறம் வீடியோ வேறு வருது. என்ன பொரியல்னால் podalangai வச்சு ஒரு பொரியல் தாங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஃபஸ்ட்டு புடலங்காவை நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கோங்க. அது மேலே கொஞ்சம் ஒரு மாதிரி ரப்பராக கொஞ்சம் இருக்கும். அதனால் அதை நான் ஃபுல்லாக இந்த மாதிரி சீவிட்டோன்னா நல்லா க்ளீன் ஆகிடும். நல்லா சீவிட்டு அதுக்கப்புறமா அதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அது உள்ள சீட்ஸ் இருக்கும். அந்த முத்துன புடலங்கானா நல்ல சீட்ஸ் வந்து ரொம்ப ஹார்டாகவே இருக்கும். இல்லை பிஞ்சியாக புடலங்காய் இருந்துச்சுன்னா அதை நம்ம அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லா பெரிய புடலங்காய், நான் சீட்ஸில் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அதனால நம்ம அதை தனியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அந்த மாதிரி டக்குன்னு செஞ்சிடலாங்க podalangai recipe. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி நம்ம சீட்ஸ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு பார்த்திங்களா, இந்த சீட்ஸ் எவ்வளோ ஹார்டாக இருக்குது பாருங்கள். அதனால இந்த சீட்ஸ் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்ததும் இந்த புடலங்காவை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இல்லை நீல வாக்கில் வேணும்னா அப்படியே கட் பண்ணிக்கலாம். இல்லை குட்டி குட்டியாக வேணும்னாலும் அந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. நான் இப்போ குட்டி குட்டியாக தான் சாப் பண்ணி எடுக்கிறேன். ஃபுல்லாக சாப் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்தாச்சு புடலங்காவை. அடுத்து இந்த பொரியலுக்கு தேவையானது ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் நான் எனக்கு எடுத்திருக்கேன். நான் வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூளும் சேர்ப்பேன், அதனால் பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் பச்சை மிளகாவே சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் காரம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா. இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க, பச்சை மிளகாவும் கீறி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததும் கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதில் உளுந்து சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு. உளுந்து கலர் சேஞ்ச் ஆனதும் சீரகம் அரை ஸ்பூன் அளவுக்கு. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மிளகா, அந்த மிளகாய் இதோட சேர்த்துக்கோங்க.
அடுத்து வெங்காயம், நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கருவேப்பிலை இதோடய சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இப்போ இல்லை, அதனால் நான் கருவேப்பிலை சேர்க்கல. ஸோ கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். இது ஒரு சின்ன டிப், எல்லாருக்கும் தெரியும், இது ஒன்றும் பெரிய டிப்ஸ்லாம் இல்லை. ஸோ உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரம் வெங்காயம் வதங்கிடும். தேவையான அளவுக்கு நம்ம இன்றைக்கி உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடலாம். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா podalangai, அது இதோட சேர்த்துக்கோங்க. புடலங்காவை சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வதக்கி விடணும். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் காரம் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். அடுத்து குழம்பு மிளகாய்த்தூள். இந்த மிளகாய்த்தூளோட ரெசிபியும் நம்மளோட சேனலில் இருக்குது, வீட்லேயே அரைச்ச மிளகாய்த்தூள். ஸோ வேணுன்றவங்க மிளகாய்த்தூள் ரெசிபி பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுத்து இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இது சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி மட்டும் விடுங்க. அது வெந்துருச்சா செக் பண்ண. இப்போ பார்த்தீங்களா, ஓரளவுக்கு அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு கொஞ்சம் நல்லாவே வெந்துருச்சு. உங்களுக்கு இது இப்படியே வேணும்னாலும் நீங்கள் இப்படியே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் வந்து கொஞ்சம் நம்ம அதில் துருவி மேலே சேர்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ தேங்காய் துருவி வச்சுட்டேன், அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். அந்த தேங்காவை அப்படியே நல்லா மழை சாரல் மாதிரி இப்படி மேலே தூவி விட்டிங்கன்னா ஒரு சூப்பரான பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஒரே ஒரு லைக் பண்ணிடுங்க. ஹைப் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுக்கு ஹைப் கொடுங்க. நீங்கள் ஹைப் கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். ஸோ ப்ளீஸ் இந்த மாதிரி எங்களை மாதிரி சின்ன சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.